Siragadikka Aasai சீரியலில் இன்னிய எபிசோடில் ரோகிணி ஆஸ்பத்திரியிலேயே இருந்து கிறிஸை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த meena வும் முத்துவும் ஹாஸ்பிட்டல்லே இருக்கிறதுனால அங்கே இருக்க முடியல ரோகிணியால் அதுக்கு மேலே. ஸோ வேறு வழியே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலை விட்டு போயிடுறாங்க. muthu meena வும் போனதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த முத்துவும் meena வும் கிறிஸை விட்டு போகிறதா இல்லை. ஸோ ஃபைனலாக டாக்டர் வந்து செக் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் இன்றைக்கே டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம், ரெண்டு நாள் கழித்து வந்து கட்டை பிரிச்சுக்கிட்டு போயிடுங்க அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாங்க. இப்போ ரெண்டு நாள் ஊருக்கு போயிட்டு வர்றது ரொம்பவுமே சிரமம். அதனால் ஹாஸ்பிட்டல்லையே பேசாமல் காசு செலவானாலும் பரவாயில்ல ரூம் எடுத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி ரோகிணியும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இப்போ முத்துக்கிட்டையும் meena கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணியோட அம்மா அந்த பிளானை தான் சொல்கிறாங்க. ஆனால் எதுக்கு இந்த ஆஸ்பத்திரியில் ஒரே ரூமில் குழந்த பாவம், பேசாமல் எங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் meena வும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் வலுக்கட்டாயமாக வீட்டுக்கே அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இங்கே ரோகிணி என்ன அம்மா கிட்ட இருந்து ஃபோன் வரவே இல்லையே அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம முத்துவும் meena வும் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ விஜயா பார்த்த உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக இவங்களை இங்கே அழைச்சிக்கிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ முத்துவும் meena வும் நடந்ததை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆனால் வந்து விஜயா இருந்துக்கிட்டு இது என்ன சத்திரமா, இங்கே தங்குறதுக்கே இடம் இல்லை, இதெல்லாம் வீட்டில் யார்கிட்டையும் கேட்காம நீங்கள் மாட்டுக்கு எப்படி ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு முத்துவையும் meena வையும் பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தையும் அவங்களும் இங்கேயே இருக்கட்டும். குறிப்பாக மனோஜே வந்து பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு போகும்போது ரோகிணியை தேடி போகும்பொழுது இவங்க தான் நல்ல விதமாக பேசுனாங்க, அதனால் அந்த ஆண்டியும் குழந்தையும் இங்கேயே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இங்கே ரோகிணியும் இவங்க ரெண்டு பேரும் என் ரூம்லேயே தங்கிக்கிட்டோம் அப்படின்னு வேறையா சொல்கிறாங்க. ஸோ இன்னி எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.